நான் தாங்க வள்ளியோட தோழி. என் பேரு இருளேன்னு சொல்லுவாங்க.
இருளையா?
ஆமாங்க.
இருள
இல்லைங்க, என் பேரு இருளேன்னு சொல்லுவாங்க.
நீ இருள.
இப்படிலாம் சொல்றீங்கன்னா கிள்ளின்னு மாத்தி வச்சுக்கிட்டாங்க. கிள்ளி. ஏங்க, நான் எதுக்கு வந்திருக்கேன் தெரியுமா? நாங்கெல்லாம் காட்டுக்கு போறோமே. ஆமா, யார் யாருன்னா நான் போறேன், வள்ளியம்மா வர்றாங்க, இன்னொரு தோழி பொண்ணு வர்றாங்க, எல்லாம் சேர்ந்து ஒண்ணா வைப்பறாங்க. நாங்க மட்டும் போக மாட்டோங்க, நீங்களும் சேர்ந்து வர்றீங்க. நீங்க மட்டும் இல்லைங்க, மைச்சட்டுக்காரங்களும் வர்றாங்க. மைச்சட்டுக்காரங்க மட்டும் இல்லைங்க, ஊர் மக்கள் எல்லாரும் சேர்ந்து போவோமா? நான் ஒருத்தரை காதல் பண்றேங்க, சொல்லவா? எங்க பொட்டிக்கார குடிங்க சீக்கிரம் சொல்றேன்,
யாரு யாரு அது எப்படி இருப்ப?
சொல்லவா? ஆள் எப்படி இருப்பாருன்னு என்னோட இசையில இருந்து சொல்றேன், சொல்லவா? ஏன் கண்ணுக்கு ஒரு நிலவா உன்னை படைச்சா, ஓ நெஞ்சுக்கு ஒரு உறவா, ஓ கண்ணுக்கு ஒரு நிலவா, ஏன் நெஞ்சுக்கு ஒரு உறவா உன்னை படைச்ச, ஒரு தாயாட்டம் வந்து நான் தாலாட்டுவேன், இவன் தாராத அறிவோ நான் பாடுவேன், இப்பவும் எப்பவும் சீராட்டுவேன். உன் கண்ணுக்கு ஒரு நிலவா, ஏன் நெஞ்சுக்கு ஒரு உறவா உன்னை படைச்சா.
என்ன படைச்சா?
உச்சி வெயில் வேலை நீ நடக்க நான் இருக்க, நான் சிரிக்க, உள்ளத்திலே நானே தந்தன்னா, நானே தந்தன்னா. நானே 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 ராத்திரிக்கு கொஞ்சம் மூச்சுக்கிறேன், நொந்த மனச கொஞ்சம் தேத்திக்கிறேன்.
நிஜமா
ராத்திரிக்கு கொஞ்சம் மூச்சுக்கிறேன், நொந்த மனச கொஞ்சம் தேத்திக்கிறேன். ராசாவே உன் மனசுக்குள்ள இந்த ராசாத்தி இருக்கா? ராசாவே உன் மனசுக்குள்ள இந்த ராசாத்தி இருக்கா?
நன்றி சொல்ல உனக்கு வார்த்தை இல்லை எனக்கு, நான் தான் மயங்குகிறேன். காலமுள்ளவருக்கு உன் காலடியில் கொடுத்து நான் தான் மயங்குகிறேன்.
ராசா ராசா உன்னை வச்சிருக்கேன் ரோஜா பூவ போல. அடி கண்ணே கண்ணே உன்னை கண்ணுக்குள்ள வச்சேனே பூமிய போல. நெல்லு கொத்தி வச்சேன் அந்த பத்தாயிரத்துல, அதை பத்தி வச்சேன் தினம் ஒன்னு நினப்புல, நீயும் இல்லாம நான் இல்ல. கண்ணே கரிசல் மண்ண பூவே, தினம் தண்ணீரை ஏந்துகின்ற மீனே, பாலைவனத்திலே தண்ணீரை தேடுகின்ற மீனே, மீனே கண்ணே கரிசல் மண்ண பூவே. ராசாவே என்ன தெரியலையா இந்த ரோசாப்பூ, என்ன புரியலையா அந்த உச்சி மலை கிணறு தெரியலையா, அங்கு ஒரு கண்ணா ரசிச்சது நினைவில்லையா, தெரிஞ்சிருந்தோ நீ மறைக்கிறியா, இல்ல தெரியாம தான் நீ தவிக்கிறியா? ஆசையில பாத்தி கட்டி நாத்து ஒண்ணு நட்டு வைக்கவா பூவாயே, ஆதரவு தேடி ஒரு நாத்து ஒண்ணு நட்டு வைக்கவா ஏந்தாயே. பள்ளியற சொல்லிட்டு பாட்டினா என்ன? ஏங்க இன்னொரு தோழி வர்றா பாருங்க, அடிய வாடி.
ஏத்தி நரகத்தை ஏமானே அடிமானே நீ எங்க இருக்க எங்க இருக்க சொல்லுமான். ஆத்தத்தோ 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 ஆத்தத்தோ. ஏத்தி நரகத்தை ஏமாமா, எனக்கு நரகத்தை ஏமாமா, கட்டிக்கார ஏமாமா, மச்ச ஏமாமா, மாந்தோப்பு ஏமாமா, நீயும் என்ன விட்டு எங்க போன ஏமாமா, கணவத்தி என்னை விட்டு எங்க போன ஏமாமா?
நான் ஏழு நாடகத்தை ஏமானே அது செல்லமானே, நான் உன்னை விட்டு எங்கேயும் போகலையே, நான் உன்னை விட்டு எங்கேயும் போகலமானே.
கனகத்தி எல்லாம் கண்டியா, கனகத்தி எல்லாம் கண்டியா, மாமா கண்டியா, சாத்து கண்டியா, நீ கண்டதெல்லாம் பார்த்துட்டு தான் வந்தியா, நீ கண்டதெல்லாம் பார்த்துட்டு தான் வந்தி.
நான் காணாத காட்சி என்ன காணலடி, அடியை காணலடி, அடி கண்டபடி ஒரு காட்சியும் பார்க்கலடி, அடி கண்டபடி ஒரு காட்சியும் பார்க்கலடி.
போகாத இடத்துக்கெல்லாம் போனியா, போகாத இடத்துக்கெல்லாம் போனியா, திருப்பண போனியா, நீ பொண்டாட்டி நினைப்படுத்தி வந்தியா, நீ பொண்டாட்டி நினைப்படுத்தி வந்தி.
நான் போகாத இடத்துக்கெல்லாம் போகலடி, அடி போகிறது சூப்பர் போல பொண்டாட்டி நினைப்படுத்து வந்தேடி, நான் பொண்டாட்டி நினைப்படுத்து வந்தேன்டி.
ஏழெட்டு நாளாக தாயே மாமா. இங்க வர இங்க வர இந்த மாமன் சிரிக்கிற சிரி.
மைக் செட்டுக்கு அடிச்சிச்சு யோகம்.
உம் என்னம்மா அன்பு வாயில உள்ள மாதிரி இப்படி சிரிக்கிறீ?
மரியாதைய காலையில மைக்கு கழுவி கொடுத்துட்டு போயிடுறி.
எதுக்கு? அவர் தான் போன வருஷம் போட்டாரு. வருஷம் அம்மா அவர் எத்தனை குரங்க அந்த மாமன் சிரிக்கிற சிரிப்புல நீ நக்க மாத்தான் தெரியுற கொள்ள சளி பாப்பா போல இருக்கு.
ஏனே அப்படியே போடி முண்டை போலதள்ளி முண்டை போ.
இவர் எடுத்துக்கிட்டு எரிஞ்சனா மூக்கு தெரிச்சு போயிடும். பொம்பளை பிள்ளைட்ட ஒழுக்கம் பேச்சு பழகு முண்டை கிண்டன்னு என்ன பேச்சு பேசுற? நான் வடையை கிடைக்கி தும்மல் பிச்சு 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 ஆளு முகரை மோஞ்சியும் பாரு.
ஆமா, நீ தொங்க தொங்க தாலி.
ஆமா, பொம்பளை பிள்ளைகிட்ட என்னென்ன பேச்சு ஆம்பளைய. நானா பெண்ணா பிறந்து என்னத்தை கண்டேன்? இப்படி ஆம்பளை விட கேலி பண்ணி கிண்டல் பண்றதுனாலதே வர வர ஆம்பளையில கண்டாலே சுத்தமா புடுக்கலாம போச்சு, பிடிக்காம போச்சு. நான்லாம் பெண்ணா பிறந்ததுக்கு பேசாம நம்ம ஒரு திருவோணத்துல மண்ணா பிறந்திருக்கலாம். மண்ணா பிறந்திருந்தா நாலு ஆம்பளையாவது உள்ள விட்டு ரோட்டி இருப்பாங்க, இல்ல புடிச்சு பிணைஞ்சிருப்பாங்க, இல்ல மண்ணு நல்லா உழுதுருப்பாங்க, மண்பானை செய்ய பிணைஞ்சிருப்பாங்கல்ல. ஒண்ணும் இல்லாம கோர முடியும் போல இருக்கு. நீங்க சொல்லுங்க, எனக்கு எதுல குறைச்சல்? எனக்கு மண்டையில குறைச்சலாம், இல்ல கொண்டையில குறைச்சலாம், இல்ல தொண்டையில குறைச்சலாம், இல்ல அதுல குறைச்சலாவா? நீ அலைவ பக்கி புடவையில குறைச்சலாம்னு சொல்ல வந்தேன். நானும் ஆசைப்பட்டு நேசப்பட்டு ஒருத்தனை காதலிச்சேன். யாரையா? உம் எடுபட்ட மூதைய பையன் கையை விட்டுட்டு போயிட்டியா. நம்ம ஆட்டாஸ்பத்திரியில கமண்டோல வாக்குறியா கையை விட்டு விடுறதுக்கு சென்னை புடிச்சு வச்சுட்டு நீங்க வேற வாழ்க்கையில கையை விட்டு போயிட்டியா. அவன் வருவியா வருவியா, நானும் திறந்து ஓட்ட மணிக்கதான் படுத்து கிடக்குறேன். கண்ட கண்ட நாயெல்லாம் வந்து நக்கிட்டு போயிரும் போல இருக்கு. நாயினாலும் நக்கினா பரவாயில்ல, நீ வந்து நக்காம இருந்தா சரிதமைக்கு. ஹம் அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த பெண்ணா பிறக்கிறதே பெரிய ரோதனையா போச்சு.
வெள்ளத்தேவன் விடுதி சுப்பிரமணியன் சுரேஷ் அவர்கள் ரூபாய் ஐம்பது அன்பளிப்பை கௌரவப்படுத்தியிருக்கிறார்கள். மதிப்பிற்குரிய சுப்பிரமணியன் சுரேஷ் அவர்களுக்கு மனம் நிறைந்த நன்றி நன்றி நன்றி. வணக்கம் வணக்கம். இதுல பெண்களுக்கு கஜானா எது? இதுதான் கஜானா, உள்ள வச்சிருவான். இதுல ஒரு பெரிய விஷயம் என்னன்னா, இதுல யார் படம் இருக்குன்னா மகாத்மா காந்தி படம் இருக்கு. அவர் ஏன் சிரிச்ச முகமா இருக்கிறாரு? உள்ள வைக்கிற இடம் அப்படி போல இருக்கு. இருக்கட்டும், அது ஒரு பக்கம் இருக்கட்டும். மாமா நல்லா சிரிக்கிறீங்க, நல்லா இருக்கா மாமா? ஆனா அந்த பொம்பளை வேஷம் போட்டு என்ன பண்ண? பொம்பளை வேஷம் போடுறது பெரிய ரோதனையா இருக்கு. ஏன் நம்ம இப்ப திருவோணம் நம்ம தாய் கிராமம், நம்ம ஊர்ல சொல்றதுக்கு என்ன, பொம்பளை வேஷம் போட்டு அவசரத்துல எங்கிட்டும் போக முடியல. ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி நடந்த உண்மை சம்பவம். பொம்பளை வேஷம் போட்டுட்டேன், ஒண்ணுக்கு வந்துருச்சிருச்சுன்னு சொல்லி மேடை பின்னாடிதான் ஒண்ணுக்கு இருக்க போனேன். அஞ்சு இளவட்டம், கெதிச்ச இளவட்டம் பின்னாடியே வந்துட்டாங்க. வந்தவங்களுக்கு சும்மா இருந்தாங்க. இவர் மாதிரியா? இது இளவட்டம் இல்ல, இது பக்கி பழைய கொள்ள சொல்லி வாக்குறது. ஆஹ் நீ கிழவன். ஆஹ் இரு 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 மாமா, இரு மாமா, அங்க அமர்ந்து நீ நீ கிழவந்தே, ஆனா படு உழவனா இருப்ப. ஆஹ் ஆமா, அஞ்சு இளவட்டம் கெதிச்ச இளவட்டம் பின்னாடியே வந்துட்டாங்க. வந்தவங்களுக்கு சும்மாவா இருந்தாங்க. ஏய் வாடி அப்படின்னாங்க. அட வேணாமடா எதுக்குடா அப்படின்னு சொன்னேன். தெரிய வாடி போக முடியும் அப்படின்னாங்க. அட வேணாமடா எதுக்குடா இருந்தானே சொன்னேன். எடுவட்ட மூத பேரு அஞ்சு பேருமே கம்மாக்குள்ள தூக்கிட்டு போயிட்டாங்க. ரெண்டு பேர் கையை புடிச்சுக்கிட்டியா, ரெண்டு பேர் காலை புடிச்சுக்கிட்டியா. ஆகா ரெண்டு பேர் கையை புடிச்சுக்கிட்டியா காலை புடிச்சுக்கிட்டியா, எப்படியாவது கத்தி ஊர் சடத்தை கூப்பிடலாம்னு வாயை திறந்து கத்தத்தே போட. அஞ்சாவது அந்த எடுவட்ட மூதே போய் வாயில துணியை வச்சு அமுக்கிட்டானையா. எந்த துணியை வச்சு அமுக்கிறான் தெரியுமா? மூதேவி அவசரத்துல அவன் டவுசரை கலத்தி அமுக்கிட்டான். மூத்திர கவச்சி வாட தாங்க முடியல, துவச்சு முப்பத்தஞ்சு நாள் இருக்கு போல இருக்கு. நானும் எப்படியா தப்பிச்சிடலாம்னு ஊம் ஊம் ஊம்னு கத்தி பாக்குறேன், முடியல. நல்லா ஓல்டு மங்கு சரக்கு குரங்கு ரத்தத்தை குடிச்சிருப்பாங்க போல இருக்கு. மல்லாக்க படுக்க போட்டு போத மப்பிள சேலை அவுத்தாங்க வாரு. மூதேவி ஏமாந்து போனாங்க. இங்க கிடக்கிறதானே அங்க கிடக்குண்டு. நல்ல வேலை மாமா, மல்லாக்க படுக்க போட்டு சேலையை அவுத்தாங்க, குப்பரக்க படுக்க போட்டு சேலையை அவுத்திருந்தாங்க. எழுவட்ட மூதே பிள்ளை என்னைய குமரி பாயசம் கட்டிருப்பாங்க. தப்புச்சேன் பொழைச்சேன் ஓடி வரவட்ட வாடு பெரும்பாலும். அதுல இருந்து இங்க வந்துட்டோம்னா சரி, உனக்கு இருக்க கூட எங்கேயும் போறது கிடையாது. தப்புச்சேன் பொழைச்சேன் ஓடி வந்துருது. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டா. இப்ப நானா பேசிக்கிட்டு நல்லா இருக்குமா? காரியத்துல சரியா இருக்கணும். என்ன மாமா? ஆஹ் என்ன எடுவிட்டவளே, நான் தூமி குடிக்க விளக்கமா பிஞ்சு போகும். பொம்பளை பிள்ளைட்டு ஒழுங்கா பேசி, நீ ஒரு பொட்டை வரைக்கும், பெட்டிக்கார ஒரு பொட்டை வரைக்கும். அடியே ஓடி அடி சரி சரண்டு அடி நல்லா இருக்கியா அடி?
நல்லா இருக்க, நீ நல்லா இருக்கியா?
உண்மையிலேயே ஏன்னா நம்ம ரெண்டு பேரும் நல்லா இருக்கணும்னா நான் பெரிய ஆஸ்பத்திரி படுத்துட்டு வந்த வர்றேன். அடி நல்லா இருக்கியல்ல அப்படி நல்லா விசாரிக்கிறது.
எடி.
ஏன்னா நீயும் பொம்பளை பிள்ளை, நானும் பொம்பளை பிள்ளை, இங்க இருக்க ஒரு பூரா தெரியும்ல.
ஆ ஆமா.
ஒரு பெண்ணோட மனசு ஒரு பெண்ணுக்கு தான் தெரியும்ல.
என்ன ஏய்
ஏன் பொம்பளை பொம்பளை தொட்டா என்ன தப்பு?
மேல கைய வைக்கிறது
மாமா? பொம்பளை பொம்பளை தொட்டா என்ன மாமா தப்பு?
அடியே
தொடலாம்ல. பொம்பளை பொம்பளை செவ்வாய் சாமி கும்புறோம், கொலக்கட்டை எல்லாம் திக்கிறோம். ஐயோ சொல்லிவிட்டு நான் அடிச்சிட்டேன். அடியே பொம்பளை பிள்ளைகளை ஒண்ணு சேர்ந்துருக்கான், ஆம்பளை பூரா உணுக்கு இருக்க போயிட்டு வந்துட்டாங்க.
என்னடி சொல்ற?
வா நம்மளும் போய் உணுக்கு வந்துட்டு வந்துருவான்.
ஆமா நான் போயிட்டு வந்துடுறேன், நீ போயிட்டு வா.
கிறுக்கழுத ஏன் கூட வர பயப்படாத, பயமா இருந்தா கவலைப்படாத.
ஏன் எதுக்கு?
ரெண்டு பேரும் எதுக்கு எதுக்கு உட்காந்துக்கிடுவான்.
அடி மான் கிடது.
அதுக்கு மேல பயமா இருந்தா, எனக்கு பயமா இருந்தா கம்பியை புடிச்சுக்கிறேன், உனக்கு பயமா இருந்தா தம்பியை புடிச்சுக்கிறேன்.
ஆ எதுக்கு? அத நான் போயிட்டு வந்துட்டேன், நீ வேணா போயிட்டு வா.
அடியே நானே மனசு வேதனையில கிடக்குறேன்.
என்னடி வேணும் உனக்கு? என்ன பிரச்சனை உனக்கு?
உன்கிட்ட சொல்ற கண்ண, ஒரு ஒரு மாசத்துக்கு முன்னாடி அஞ்சு இளவட்ட பையனை கெடுத்து விட்டாங்கடி.
ஆ ஒரு மாசம் முன்னாடி என்ன என்னடி சாதாரணமா சொல்ற?
சாதாரண வச்சு ஊருக்கிட்ட போட்டு என்னை கெடுத்து விட்டாங்க, என்னை கெடுத்து விட்டாங்க டவுக்கு சொல்ல சொல்ற
ஏய் அழுது சொன்ன, ஐயோ இன்னைக்கு கெடுத்துட்டாங்களே கெடுத்துட்டாங்களே அப்படி சொல்லணும்டி.
கிறுக்கி. அஞ்சு பேர் கெடுக்கிறதுக்கு நான் சொர்ணக்கிட்டு போய் கிடந்தேன்.
அப்படி
அஞ்சு பேர் கெடுக்கிறதுக்கு நான் சொர்ணக்கிட்டு போய் கிடந்தேன்.
ம் ஓ
சுகமா இருந்துச்சு படுத்துட்டேன். ஆனா கெட்டிக்கார வீர பொம்பளடி நானு.
நீயா?
உக்காம அஞ்சு பேர் என்னை கெடுத்திருக்கான்ல, அஞ்சு வேலி சும்மா விட்டானா என்ன ஆனு தெரியுமா?
ஆமா சும்மா விடலையா? என்ன பண்ண?
அஞ்சு பேர்ட்டுமே காசு வாங்கி தானே விட்டேன்.
எவ்வளவு?
இது அது அது கொள்ள காசு. அதுல ஒரு பெரிய கொடுமை.
அப்படி என்ன கொடுமை?
அதுல ஒருத்தன் பத்து ரூபா கடன் சொல்றேன் எடுவிட்ட பையன், அவன் கூட பரவாயில்ல.
அச்சோ. ஆ என்ன பண்ணா?
இன்னொருத்தன் என்ன தெரியுமா? பழைய ஆயிரம் ரூபாய் தர கொண்டாந்து கொடுக்குறான்டி.
பழைய ஆயிரம் ரூபாய் தாளா செல்லாதே.
இப்படித்தான் உன்னை மாதிரி வெகுளித்தனமா இது செல்லாதரா எப்படா மாத்துறதுன்னு அவன்கிட்ட கேட்கிறேன்.
ஆ ஆ அது சரி.
அவன் சொல்றேன் ஓ அக்கௌண்ட்ல ஓட்டுக்கன்றியா, பேங்க் அக்கௌண்ட்டுடி, ஏ அக்கௌண்ட் ஏ அக்கௌண்ட் ஓ அக்கௌண்ட் ஓ அக்கௌண்ட் கொடுக்கன்றியா.
ஓ
நான் போய் அக்கௌண்ட்ல கூட என்னை பிடிச்சி உள்ள தள்ளுறது ரேடு விட்டு போய்.
நல்லா.
உண்மையிலே ரொம்ப அழகா இருக்கு. உண்மையிலே ஆத்தாடி ஆத்தா, என்ன அழகா இருக்குன்னு சொல்லிவிட்டாலே.
அடே நீ ரொம்ப அழகா இருக்க. கீழே பாரு, என்னடி இது? உள்ள டிராயர் வரையும் தெரியுது. ஆனா நான் எத்தனையோ பொம்பளை பிள்ளைய பார்த்திருக்கேன்டி, இன்னைக்கு தாண்டி ரொம்ப அழகான பொண்ணு.
அழகா இருக்கு.
ஏய் கீழே விடு. இருடி.
இரு இரு இருடி, நீ எதை வேணாலும் சொல்லு, காரி துப்பு செருப்படுத்து கூட அடி ஏத்துக்கிருவேன்.
ம் ம் யா ஆ எத?
தயவு செய்து அழகா இருக்குன்னு சொல்லாத. நேரத்துல ஒருத்தன் அழகா இருக்குன்னு சொல்லிவிட்டான்.
ஆ
அழகா இருக்குன்னு சொன்னா லவக்குன்னு வெக்கம் வந்துடும்.
ம்
வெக்கம் வந்தா லவக்குன்னு சேலை தூக்கி மூஞ்சியை பொத்திக்கிடுவேன்.
அது இல்லடி, நான் வேற சொல்ல வந்தேன்.
மே சேலை தூக்கி மூஞ்சியை பொத்தினா கீழே தெரியும்ன்றியா?
இருந்தாலும் தெரியும்.
அதனால நம்பர் பிளேட்டா போட்டுருக்கேன். டி ஐம்பத்தி மூணு ஐம்பத்தி ஒன்பது அறுபத்தி மூணு அறுபத்தி ஏழுன்னு.
ஏன் ஒட்டிக்கிட்டு தான் தெரியும், ஒட்டிக்கிட்டு தான் தெரியும் நீ நம்மளுக்கு.
யாருக்கு அடையாளம் தெரிய போகுது? அம்மாவை கூப்பிடணும்.
இல்லடி இன்னைக்கு தாண்டி கை காலு நெஞ்செல்லாம் முடி முளைச்ச பொம்பளையா பாத்திருக்கேன்.
எடுவட்ட முண்டை நீ ஒசத்தும் போதே தெரியும் நீ என்ன சொல்ல போறேன்னு. மசூர் இருக்கின்ற ரோம கட்ட அறி அதிகம் இருக்கால காம கட்ட அதிகமா இருக்குமா?
அப்படியா?
ரோம கட்டா காம கட்டான்னு தப்பி தவறி ஆம்பளை உங்ககிட்ட என்கிட்ட வந்தாங்க செத்துருவாங்க.
ஏன் அதான் என்னைய சேர்த்துக்கிற?
தங்களை உரிச்சு நரம்பலத்தை செத்துருவாங்க. செய்ய முடியாத உனக்கு மசூர் முளைச்சிருக்குல்ல, இந்த காலத்து காட்டு
அதான் ஏன் என்னைய சேர்த்துக்கிற? எங்க பார்த்த நீ? எங்க இங்க பாரு. அதெல்லாம் நான் முளைக்கல. இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு.
மறைச்சிட்டா. நான் டவுசர் போட்டிருக்கேன், நீ டவுசர் போட்டிருக்கியா?
எதுக்கு நாங்க அங்க வள்ளியவா?
அம்மா
தங்க பதக்கத்தின் மேலே ஒரு முத்து படி போலே உந்த பட்டிகள் மேலே.